வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல இனி திராவிட ஆட்சி இருக்காதுங்க. ஒன்லி annamalai ஆட்சி தான். annamalai சாதாரணமா ஜெயிக்கலங்க. ஒரு சீட்டு ஜெயிக்கிறதுக்கே முக்கிக்கிட்டு இருந்த இந்த பிஜேபிய 22 சீட்டு ஜெயிக்க வச்சிருக்கிறார் annamalai. தமிழ்நாட்டுல 22 சீட்டு. இந்த பேப்பரை தான் போட்டு ஊரே பரப்பிக்கிட்டு இருக்கு பிஜேபி கும்பல். யார் யார் சொன்னது? பிரசாந்த் கிஷோரே சொல்லிட்டாருங்க. அப்பனா சரியாதான் இருக்கும். பிரசாந்த் கிஷோரே சொல்லிட்டாருன்னா சரியாதான் இருக்கும். ஆமா, இந்த 4 கோடி ரூபாயில மாட்டினீங்களே, சிபிசிஐடி கூட சம்மன் அனுப்புச்சே, நம்ம அண்ணன் நயினார் நாகேந்திரன் கூட தெரிச்சு ஓடினாரே, மொத்த கும்பலும் சிக்கி இருக்கீங்களே, உங்களுக்கு சம்மன் அனுப்புனது கையை கட்டிட்டு ஐயா கொஞ்ச நாள் டைம் வேணுங்கன்னு கேட்டீங்களே, அதை தீக்கிறதுக்கு முதல் ட்ரை பண்ணுங்க. அதுலயே சிக்கி சீரழிஞ்சிருக்கு. அதுல ஒரு ட்விஸ்ட் வேற நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் வாங்களே, இந்த கும்பல், இந்த காவி கும்பல் 17 வயசு குழந்தைய முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா, கர்நாடகத்தினுடைய எடியூரப்பா, அவர் 17 வயசு குழந்தைய ரேப் பண்ணி அந்த குழந்தை பாலியல் வல்லுறவு செய்தான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து அவர் மேல போக்சோ சட்டம் இருக்கு. திடீர்னு அந்த குழந்தையுடைய அம்மா இறந்துருக்கிறாங்க. ஆளுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. இதுதான் பிஜேபி. இன்னொரு பக்கம் பிஜேபி ஆட்சிக்கு வந்தா என்ன செய்யும் தெரியுமா? பணக்காரன் பணக்காரனா இருப்பான். பணக்காரன் எந்த தப்பு செஞ்சு தப்பிச்சுக்குவான். சாதாரணமா இல்லாத ஏழை பாழைங்க எல்லாத்துலயும் சிக்கி சீரழிவாங்க. அதுக்கு ஒரு உதாரணம், இங்க மகாராஷ்டிரால பிஜேபி ஆட்சி தானே, மகாராஷ்டிராவில் நடந்த பூனேல நடந்த கார் விபத்து. 17 வயது சின்ன பையன் 2 பேரை அடிச்சு கொண்டது இல்லாம உள்ளுக்குள்ள ஏராளமான விஷயங்கள் நடந்திருக்கு. பிஜேபி ஆட்சினா நெருங்கவே முடியாதுங்க. இந்த ஒருத்த பேப்பரை வச்சுக்கிட்டு இந்த கும்பல்ல ஆடுறது இருக்குல்ல, நமக்கே சிரிப்பு வந்துருதுங்க. 22 சீட்டு தமிழ்நாட்டுக்குள்ள எங்க எடுக்க போறாங்களாம்? நாடாளுமன்ற தொகுதியில அள்ள போறாங்களாம். மதுரை, திண்டுக்கல், நம்ம அண்ணன் திருமா போட்டியிடக்கூடிய சிதம்பரம், இங்க தென்சன்னா அத்து இதுன்னு மொத்த தொகுதின்னு சொல்லிட்டானுங்க. 22 தொகுதி, மொத்த தொகுதி நாங்க தான் அடிச்சு ஜெயிக்கிறோம் அப்படின்னு இருக்கானுங்க. எனக்கு என்ன தெரியுமா, முதல்ல நோட்டாக்கு பின்னாடி நொண்டி அடிச்சு திருற கும்பல் நீ யாருன்னு முத உணரணும். மொத்த ஓட்டு போடுற மெஷினையும் மாத்தினா கூட நீ ஜெயிக்க முடியாது தமிழ்நாட்டுக்குள்ள. மொத்தமா அச்சு அடிச்சு கொஞ்சம் குத்துனாத்தான் நடக்கும். அது தமிழ்நாட்டில் நடக்காதே. ஒரு அரை மணி நேரம் சிசிடிவி கேமரா இல்லைன்னா உங்க கண்ணில் கடப்பறை விட்டு ஆட்டி விட்டுருவோம்ல. தமிழ்நாட்டுக்குள்ள உங்க பருப்பு வேகாது. இந்த 22, 32, 42, 400, 350ன்னு சொல்றதெல்லாம் ஓ ஆளுகிட்ட வச்சுக்க. இந்த வாட்ஸ்அப்ல வர்ற எல்லாத்தையும் நம்பிட்டு ஒரு கும்பல் தெரியுதுல, முட்டா கும்பல், அதுகிட்ட வச்சுக்கிட்டேன்னா அதுக பாட்டுக்கு அப்படி சந்தோஷமா கைதட்டி நம்ம 22 வரப்போறோமா, ஐயோ annamalai பாத்தீங்களா அப்படியே அறுத்து தள்ளிட்டாருன்னு. உங்க annamalai அறுத்து தள்ளினது ஊருக்கே தெரியும். இன்னைக்கு அவசரமா annamalai ஒரு மீட்டிங்கை போட்டிருக்காரு. என்னம்மா வர்ற 2026 தேர்தலில் ஆட்சியை பிடிக்க போறாங்களாம், நீங்கெல்லாம் ஒரு பூச்சி கூட பிடிக்க முடியாது தமிழ்நாட்டுல. அப்படி முட்டா பயில்களா நாங்க களத்துல இறங்கி அடிச்சு ஆடணும்னா நீங்கெல்லாம் ஏரியாக்குள்ளேயே வர முடியாது, அவ்வளவு வேலையை நாங்க பார்ப்போம். இதுல என்ன தெரியுங்களா, அடிச்சு விடுறதுக்கு ரீசன் என்ன தெரியுமா? annamalai தன்னைத்தானே பெரிய ஹீரோவா காமிச்சுக்கிட்டு பாட்டை போட்டுக்கிட்டு தெருவில் திருறாங்களே, அதை பார்த்துட்டு இந்த பீஸுங்கெல்லாம் நம்புதுங்க. நான் சொல்றேங்க, 22 சீட்டு நீ ஜெயிச்சிட்டேன்னா, நான்லாம் அரசியலை பேசலைங்க, அன்னையில இருந்து நான் அரசியல் பேசல, annamalai கரெக்டு அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டுட்டு நான் போயிட்டே இருப்பேன். ஜெயிக்கலன்னு வச்சுக்க, யாராவது வாயை திறந்த வாயிலே மிதி விழும். ஏன்னா நாங்களாம் வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா உன் புருடாவுக்கும் உன் உருட்டுக்கும். இதுல இந்த சமீபத்துல மீட்டிங் போட்டாருன்னு சொன்னேன் இல்லையா நேத்து, அதுல என்ன பேசுறோம், 2026 முதலமைச்சராக போறாராம். கழுதை நினைச்சான் கந்தலும் கதகளும் எங்க அப்பத்தான் சொல்லும். கழுதை இந்த ஊர்ல இருக்க பேப்பர் பூரா நமக்கு தான் நினைக்குமா, அதுக்கு என்ன பண்றது? அப்படிதான் இதுங்க பொழப்பு. சரி, கனவு காண்றதுல நம்ம என்ன 144 தடை உத்தரவா போட முடியும்? யார் வேணாலும் எப்படி வேணாலும் கனவு கண்டு போகட்டும். ஆனா அந்த சிபிசிஐடி கேஸ் இருக்கே, annamalai அதை கொஞ்சம் திரும்பி பப்பாப்ல 4 கோடி ரூபாயை திருநெல்வேலிக்கு எடுத்துட்டு போனாங்க, ஞாபகம் இருக்குங்களா? நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலியில நிக்கிறாரு, அவருக்கு பணப்பட்டுவாடா செய்ய 4 கோடி ரூபாய், 1000 கோடி ரூபாய் இறக்குனதுல பல தலைவர்கள் தங்களுக்கு தாங்க பங்கு போட்டுக்கிட்டு பூத்துல வேலை செஞ்சவனுக்கு கூட பேனா பென்சில் காசு கொடுக்காத கும்பல் இந்த திருட்டு கும்பல். இது வந்து முதலமைச்சராகி அறுத்து தள்ள போகுதான். சரி, கழுத நினைச்சிட்டு திரியட்டும். இதுல சிக்கிட்டாங்கல்ல, 4 கோடி ரூபாய் சிக்கிச்சா? சிக்கினது யாரு? நயினா நாகேந்திரனுடைய அந்த லாட்ஜோடைய மேனேஜரா இருக்கிற பையன் உட்பட 50 பேரும் சிக்கியிருக்கிறாங்க. அதுவும் பிஜேபி கார்டோட சிக்கியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள எல்லா தகவலும் மொத்தமா வந்துரும்ல. இதுல இவங்க எல்லாத்தையும் ஆஜராக சொல்லி சிபிசிஐடி சம்மன் அனுப்பியிருக்கு. யார் யார? நயினார் நாகேந்திரன், கோவர்த்தன், எஸ்ஆர் சேகர்லாம் எஃப்ஐஆர்ல பேர் இருக்கு. எஸ்ஆர் சேகர்லாம் நான் பெரிய யோகியவான்னு பேசி திரிவாரு எங்களோட வந்து டிபேட்ல. ஆனா அவர் பாத்தீங்கன்னா காசு கொடுக்கறதுல சிக்கி சீரழிஞ்சிக்கிட்டு இருக்காரு. இத்தனை பேருக்கு சம்மன் அனுப்புனா கேசவ விநாயகம் தானா வாலண்டியரா போய் வண்டியில ஏறின கோஷ்டி. அதாங்க 142 பிள்ளைங்க பாலியல் வழக்கு கொடுத்துச்சுல, அந்த பீஸ் தான் கேசவ விநாயகம்.
அந்த பீஸ் தான் கேசவ விநாயகம். இதுல என்ன தெரியுங்களா, அவர் போய் வாலண்டியரா போய் உயர் நீதிமன்றத்துல இந்த கேஸை தள்ளுபடி பண்ணணும். ஏன்பா நீ 4 கோடி ரூபாய களவாணித்தனமா தூக்கிட்டு போனா உனக்கு தள்ளுபடி பண்ணிடுவாங்க. ஊர்ல இருக்கிறவங்க காசே வாங்காம ஜெயிலுக்குள்ள உட்காந்துருக்கணும் எதிர்கட்சியா இருந்தா. இது என்ன நியாயம்? அதுல இவரு கேசவ விநாயகம் சொல்லியிருக்கார் சிபிசிஐடி ஆபீஸ்ல, எனக்கு வந்து உள்ள வந்து சிபிசிஐடி அலுவலகத்துல வந்து பேசுறதுக்கு ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்கு, நீங்க வேணா இங்க வந்து எங்களை விசாரிச்சுக்கிறீங்களா, கமலாலயத்துல வந்து விசாரிச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. இவர் பெரிய கொக்கு, இவரை விசாரிக்க கமலாலயத்துக்கு போவாங்களாம். நான் என்ன கேட்கிறேன், பண்ணது அயோக்கியத்தனா, எதுக்கு வெக்கம் சூடு சொல்றெல்லாம் காவிகளுக்கு? நேரா போய் உட்காந்து பேசிட்டு வாவே. பொம்பளை பிள்ளைங்களை கையை பிடிச்சி இழுக்கிறதுக்கு வெக்கப்படலை. 142 பொம்பளை பிள்ளைங்க உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல அந்த கும்பல். இதுல அதுக்கெல்லாம் வராத வெக்கம் அந்த 4 கோடி ரூபாய்க்கு விசாரணைக்கு போறதெல்லாம் வெக்கம் வரப்போதா? கோடி கணக்கில் கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்க, எக்கச்சக்கமா வரும் இனிமேலு. அதெல்லாம் எதிர்கொள்ள தயாராகுங்க மிஸ்டர் கேசவ விநாயகம். போலீஸ்காரங்க பாருங்க, சிபிசிஐடி இதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்க, கூப்பிடும் போது மரியாதையா வந்து என்கொயரியில அட்டன் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டோம். கதறிட்டு இருக்கு இந்த காவி கும்பல். இதுங்க ஒரு பக்கம் பாலியல் பிரச்சனையில கதற, இன்னொரு பக்கம் கட்சிக்குள்ள இருக்கிற பொம்பளை பிள்ளையவே கையை பிடிச்சி இழுக்குது கதற, இன்னொரு பக்கம் கட்சி குழுக்குள்ள இருக்கிற பொம்பளை பிள்ளையிலே கேவலமா பேசி ஆடியோ வீடியோல வந்து சிக்கி சீரழிஞ்சு கதற, ஒரு பக்கம் காசை பிடுங்கி கதற, இப்படி எல்லா யோகியத்தனம் பண்ற இந்த கும்பலுக்கு நினப்ப பாரு, 22 சீட்டும் முதலமைச்சர் ஆயிடுவாராம். போங்க அந்த பக்கம். இவங்க ஆட்சி எப்படி தெரியுமா இருக்கும்? பூனேல உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு கார் விபத்து நடந்துச்சு, நீங்க எல்லாம் நியூஸ்ல பார்த்துருப்பீங்க. போர்ஷே காரு 2.5 கோடி ரூபா. ஒரு 17 வயசு சின்ன பையன் 150 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போய் அடிச்சு தூக்கிருக்கான். ஸ்பாட் அவுட் ஆயிட்டாங்க 2 பேர். 2 பேர் ஐடி ஊழியர்கள். ஒரு பையனும் அவங்க ஃப்ரெண்டும் இன்னொரு பொண்ணும் சேர்ந்து டூ வீலர்ல போனவங்க ஸ்பாட் அவுட் அந்த 2 பேரும். அங்கேயே இருக்கிற மக்கள்லாம் பிடிச்சி இந்த பையனை போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க. ஒப்படைச்சு 4வது மணி நேரத்துல இந்த பையன் நீதிமன்றத்துல ஒப்படைச்சு அங்கிருந்து இவனுக்கு ஜாமீனே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது என்ன கொடுமை சார் இது! 4 மணி நேரத்துல போய் அவன் ஜாமீனே வாங்கிட்டு வந்துடுறான்னா இது எப்படின்னு நம்மளுக்கு தெரியலங்க. ஏன்னா காசு இருக்கு, ஆட்சி வேற சங்கிங்க ஆட்சி, மகாராஷ்டிராவில் பிஜேபி ஆட்சி. அப்ப பணக்கார வீட்டு பிள்ளை எத்தனை பேரை கொன்னாலும் விட்டுறதால செய்வாங்க. இந்த சினிமா மாதிரி தானே இங்க, அசலா சினிமா மாதிரி தாங்க நடந்திருக்கு. இந்த பையன் அதுக்கு விடுதலையான உடனே இது நியூஸ் ஆகுது. சமூக வலைத்தளத்துல நாம உட்பட அதை கடுமையா எதிர்க்கிறோம். ஏன்னா பிஜேபி ஆட்சியில பணக்காரன் என்ன செஞ்சாலும் வேடிக்கை வைப்பீங்களா, செத்தவங்களுக்கு நியாயம் வேணாமா அப்படின்னு நம்ம கேட்கும் போது அது பெரிய இஷ்யூ ஆகுது. திரும்ப அந்த பையனை பிடிச்சிட்டு போய் கூர்நோக்கு இல்லத்துல போட்டுறாங்க. 17 வயசு சின்ன பையன்றனால உள்ள தூக்கி போட்டுறாங்க. எப்படா போனோம்னா 12ஆப்ல பாஸ் பண்ணானா, அதனால ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்ட்டி வச்சாங்களாம், ஃபுல்லா போய் பார்ல குடிச்சாங்களாம். அந்த பார்ல ஊத்தி கொடுத்ததுக்காக 2 ஊழியர்களை பிடிச்சி ஜெயில போட்டிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், உனக்கு பார் தானே குடிச்சிச்சு, அங்க இருக்கிற ஊழியர் ஒன்றும் பண்ண முடியாது. 16 வயசு சார் உங்களுக்கு, நீங்க கிளம்புங்க சார் அப்படின்னா ஊழியர் சொல்ல முடியாது, ஓனர் சொல்லலாம். அப்ப நீ யாரை கைது பண்ணியிருக்கணும்?
இந்த ஊத்தி கொடுக்குற கைது பண்ணுவியா? அந்த பாருக்குள்ள வேலை பார்க்குற சாதாரண ஆளுகளை கைது பண்ணுவியா? ஓனரை விட்டுருவியா? இது என்னையா நியாயம்? இங்க இப்படியா? அப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னா 2 நாள்லயேவும் டிரைவருடைய போனை தூக்கி ஒளிச்சு வச்சுட்டாங்க. 9ஆம் தேதியும் 10ஆம் தேதியும் போனே இல்லையா, எங்கடா எங்கடா எங்கடான்னு. அதுக்கப்புறம் வீட்டுல போய் மிரட்டி அந்த டிரைவரை ஒத்துக்கிற வச்சு நான் உனக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லி நான் தான் ஓட்டி இந்த கொலையை பண்ணிட்டேன்னு சொல்லிரு அப்படின்னு டிரைவரை கொண்டு வந்து ஆஜர்படுத்துறாங்க. அதுவும் அம்பலப்பட்டு டிரைவருடைய வீட்டுல இருக்கிறவங்களாம் போய் என் வீட்டுக்காரரை கொடுமையா படுத்தி இப்படி வந்து பொய் சொல்ல சொல்லிட்டாங்க சார் அப்படின்னு புகார் கொடுத்த உடனே அவங்க தாத்தாவை அரெஸ்ட் பண்றாங்க. இந்த தாத்தா யாரு தெரியுமா? அந்த பையனுடைய தாத்தா நிழல் உலக தாதான்னு சொல்லுவாங்க மும்பையில. அது சோட்டா ராஜன், நீங்க கேள்விப்பட்டிருங்க நியூஸ்ல எல்லாம். அவருடைய நண்பராம். பண்ற பாதி பிசினஸ் இல்லீகல் பிசினஸ் தான். வெளியே தெரியுற மாதிரி இருக்கிற பிசினஸ் எதுனா அங்க பிசினஸ் என்னன்னா அடுக்குமாடி கட்டடங்கள்லாம் கட்டி விற்கிறது. அப்ப கோடிக்கணக்கில் கொட்டும்ல, அந்த காசுலதான் இப்படி தெருவுல தெரியுது இந்த சின்ன பையன். அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டு போய் தண்ணியை ஊத்தி விட்டு வந்து 150 கிலோமீட்டர்ல வந்து 2 பேரை அடிச்சு போட்டு உழைக்கிற வீட்டு பிள்ளைங்க பாவம் செத்தும் போச்சுங்க. இதுல கொடுமை என்ன தெரியுங்களா? அவரை பத்தி தேசிய புலனாய்வு அமைப்பே சொல்லுது, என்ஐஏவே சொல்லுது, அவரு பெரிய பெரிய கையோடெல்லாம் தொடர்புல இருக்கிறவர்னு. அப்புறம் என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு? இதுக்கடையில இன்னொன்னு நடக்குது. 2 மணி நேரத்துல விடுதலை பண்ணாங்களே, 4 மணி நேரத்துல அந்த போலீஸ் 2 பேரும் சிக்கிட்டானுங்க. இந்த பையன் ரத்தத்துல எடுத்து பரிசோதனை பண்ணுவோம் ஆல்கஹால் இருக்கா அப்படின்னு ரத்தம் கொடுத்தா அங்க 2 டாக்டர் அவங்க ரிப்போர்ட்டவே மாத்தி எழுதி கொடுக்குறாங்க. இவனோட ரத்தத்தை தூக்கி குப்பையில போட்டுட்டு வேற ஒரு பையனுடைய ரத்தத்தை செக் பண்ணி அதை வந்து இதா எழுதி ரிப்போர்ட்டை எழுதி கொடுத்துட்டாங்க. ஒரு போலீஸ் யோசிச்சுட்டு அது எப்படிங்க இப்பதானங்க குடிச்சிட்டு சிக்கினாங்க, திரும்ப அவன் ரத்தத்தை எடுத்து திரும்ப பரிசோதனை பண்ணி வேற ஒரு இடத்துல ரிப்போர்ட்டை வாங்கினா ஆமா இவன் ஆல்கஹால் எடுத்திருக்கான் அப்படின்னு வருது. புரியுதுங்களா? இங்கே 2 டாக்டரை வச்சே முடிச்சு விட்டாங்க சினிமால வர்ற மாதிரி. அப்ப டாக்டரை பிடிச்சி இப்ப 2 பேரையும் உள்ள தள்ளி வச்சிருக்கிறாங்க. இப்படி இந்த கேஸ் முழுக்க நீங்க பாத்தீங்கன்னா 2 டாக்டர் 2 போலீஸ் கைதாயிருக்காங்க. இந்த கார் டிரைவரை போட்டு பாடா படுத்தி இருக்கிறானுங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்பன் மகன் தாத்தன் 3 பேரும் கைது இப்போ. அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு பிஜேபி ஆள்ற மாநிலத்துல பணக்காரனா இருந்தா காசு கண்ணியோட இருந்தா நீ எத்தனை பேரை கொன்னாலும் உன்னை காப்பாத்துறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. இதுல துணை முதலமைச்சர் பட்னாவிஸ் சொல்றாப்ல, பிஜேபி துணை முதலமைச்சர், எல்லாத்தையும் நாங்க சரியா முடிச்சிருவோம், சீக்கிரமா முடிச்சிருவோம். நீ முடிச்ச லட்சணத்தை தான் பார்த்தோம்ல, 4 மணி நேரத்துல வெளியே வர்றவங்க தான் நீங்க. இந்த கும்பல் நமக்கு அறிவுரை சொல்லும் பாருங்க. தமிழ்நாட்டுல உட்காந்துக்கிட்டு, தமிழ்நாட்டுல எவன் தப்பு செஞ்சாலும் சங்கில வச்சு தூக்கி உள்ள போட்டுக்கிட்டு இருக்காரு முதலமைச்சர். தமிழ்நாட்டுல உட்காந்து நமக்கு அட்வைஸ் பண்ணுங்க. யாரு? இந்த அரசியல் சொல்றீங்கெல்லாம் சேர்ந்து. இதுதாங்க இருக்க வேடிக்கை. 17 வயசு பொண்ணை பாலியல் வல்லுறவு செஞ்சுட்டாருன்னு பிஜேபி முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா மேல அந்த வழக்கு இருக்கு. திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணு, அந்த குழந்தையோடைய அம்மா இறந்துருக்கிறாங்க. ஒருத்தர் பார்த்தா புற்றுநோயின்றாரு, இன்னொருத்தர் பார்த்தா கிட்னி ஃபெயிலர்ன்றாரு, நாளைக்கு நெஞ்சு வலின்னு சொல்லுவாங்க. ஆக எப்படி செத்தாங்கன்றது தெரியாம ஊரே பரபரப்பா இருக்கு. கர்நாடகவே கொதிச்சு போயிருக்கான். இதுதான் இவங்களுடைய நேர்மை, நீதி, நியாயம். பணக்காரன் எது பண்ணலாம், 300 பேரை கையை பிடிச்சிருக்கலாம், 3000 சீடி வச்சிருக்கலாம், ஆனா அவன் எம்பி ஆயிடுவான். இதுதாங்க போலித்தனமா சில்றத்தனமா அரசியல் நடத்தக்கூடிய காவி சங்கிகளுடைய பொழப்பு. இதுக்கப்புறமும் இவனுங்க ஆட்சிக்கு வரணும்னு நம்ம நினைப்போமா?